அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரு வெள்ளை மாதுளை விதைக்காக எடுத்துகிட்டு வந்ததுங்க, அதுக்கு தான் இந்த பதிவு. இதுக்கு முன்னாடி நம்ம வெள்ளை மாதுளை கொடுத்துருக்குறோமானா கொடுத்துருக்குறோம். ஆனால் அது வந்து விதை வந்து ரொம்ப கெட்டிங்க, கடிக்கவே முடியாது. அந்த வெள்ளை மாதுளை வந்து மிக்சியில் போட்டு அடித்தா கூட ஜூஸுக்கு அந்த விதை உடையாதுங்க, அவ்வளோ கெட்டி. ஆனால் இது வந்து சாஃப்டான வெரைட்டிங்க. இது எப்படின்னா விதை கடிக்கிற மாதிரி இருக்குது, நல்லா இனிப்பு மாதுளைங்க. நேற்று எடுத்துகிட்டு வந்து வீடியோ எடுத்தால் நேற்று வெடித்த பழமே இருந்தது, ஒரு ரெண்டு பழம். அதைத்தான் எடுத்து வச்சிருக்கிற. இதில் வீடியோ வந்து மிஸ் ஆகி போச்சுன்னாரு நம்மால். சரி மறுபடியும் எடுத்துடலான்ட்டு மிச்சம் இருந்த காய் போய் பொறிச்சிட்டு வந்தோமுங்க. இந்த வருஷம் இந்த விதை கடிக்கிற மாதிரி கிடைக்கி, நல்ல இனிப்புங்க, நல்ல இனிப்பு வெரைட்டி. விதையுமே லைட்டாக இருக்குது, இனிப்புனாலுமே லைட்டாக துவரப்பு கலந்து தான் வருங்க. இதை கிட்ட காமிச்சிருங்க பால். முத்தி வெடிச்ச காயிலிருந்து எடுத்ததுங்க இது. நேற்று அந்த வீடியோ தான் அழிஞ்சு போச்சுன்னு அப்புறம் இன்னைக்கு போய் மறுபடியும் எடுத்துகிட்டு வந்தது. இதெல்லாம் வந்து இன்னொரு வாரம் ஆகணுங்க பழுத்து வெடிக்கிறதுக்கு. இந்த இந்த கலரு பார்த்துக்குங்க, கலர் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. விதை வந்து கடிக்கலாங்க, நல்லா இருக்குது. இதுலேயே வந்து அந்த இன்னொரு ரோஸ் கலர் இருக்குதுல்லங்க விதை சன்னமாக, அதே மாதிரி வெரைட்டி. இது நிறையா பேர் கேட்டே இருந்தீங்க, அந்த பழைய வெள்ளை வெரைட்டி வேணும் வெள்ளை வெரைட்டி வேணும். எப்படியோ இந்த வருஷம் இருக்கு நம்மளுக்கு, அதை கொடுத்துருச்சுங்க. இதெல்லாம் வந்து கடவுளாக கொடுக்குறது தான், நம்மளா நம்மளுக்காக கிடைக்காதுங்க. அதான் கிடைச்சா எடுத்துக்க வேண்டியதா. இது பாருங்க, அப்படியே அருமையாக இருக்குது பாருங்க, கண்ணாடி மாதிரி நல்ல வெரைட்டிங்க. இன்னொரு வாரம் இருந்திருந்தால் காய் வெடிச்சிருக்குங்க. அப்புறம் வெடிக்க வரைக்கும் விட்டோம்னா யாராவது பிச்சுட்டு போயிடுவாங்க, அது ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த வருஷம் இதில் எல்லாம் கிடைக்கும். இது வந்து வணிக ரீதியாகவே எடுபடுமுங்க. இதெல்லாம் நம்ம இப்போ நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்கெல்லாம் சின்ன வயசுல இது சாப்பிட்ருப்பீங்க. எல்லா தோட்டங்காட்டிலையும் இருந்தது. அப்புறம் தேவையில்லாமல் நம்ம தான் வெட்டி எறிஞ்சிட்டாங்க நம்ம முன்னோர்கள், அது போயிடுது. எப்படி மனுஷன் நெகட்டிவ் ஆகிட்டானுங்க. ஏதோ இந்த மாதுளை வந்து நிறைய கேட்டே இருந்தீங்க, அப்படியே இந்த வருஷம் கிடச்சிடுது, அதனால் எடுத்து போட்டுடலாம். பாருங்க, வேலை லேஸ் பிங்க் சைடு அடிக்குங்க, லேசாக ஒரு பிங்க் அடிக்குது பார்த்தீங்களா. இதுக்கு மேலே இது பிங்க் ஆகாது, அவ்வளோதான். ஆனால் இது வெள்ளைங்க, வெள்ளை மாதுளை பியூர் ஒயிட்டு, கடிக்கிற மாதிரி வெரைட்டி இந்த வருஷம் கிடைக்கி. நம்ம அமர்நாத் பெஸ்ட் வெரைட்டி ஒன்று பிடிச்சி கொடுங்க அப்படின்னாரு, அது அவருக்காகவே பிடிச்சது. அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் காயே சொத்தை அதிகமாக உழுகிறது இல்லைங்க. இப்போ பாருங்க, எல்லா காயுமே சொத்தை இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா. இதை அறுத்த காய், இது எல்லாமே உங்களுக்கு சொத்தை இல்லாத காய்ங்க. அதிகமாக சொத்தை வர்றதில்லை. மற்ற அந்த ரோஸ் வெரைட்டியெல்லாம் சொத்தை வந்துடுது. அது நம்மளுக்கு நிறைய பிஞ்சு பிடிச்சி கிடக்குது, பார்க்கலாங்க. ஒரு மரம் நல்லா ஃபுல் காப்பில் இருக்குது, எப்படி வரும்னு தெரியல. ஆனால் இது வந்து அதிகமாக சொத்தையே உழுகிறது இல்லை, நல்லா வந்துடுதுங்க. எல்லா பக்கம் இது எடுபடு. ஃப்யூச்சரில் வந்து இந்த மாதிரி இருக்குங்க. ஏன்னா நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு இது ஓகே, அதாவது தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு இது ஓகேங்க. நம்ம அப்புறம் காபூல்லையே போய் அந்த மாதிரி வ வளர்த்த முடியும். நம்மளுக்கு கிடைக்கிறத எடுத்து சாப்பிட்டு போகணும்னா இந்த வெரைட்டி சாப்பிட்றதுக்கும் அப்புறம் சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குதுங்க. நல்ல இனிப்பு, லேசாக துவர்ப்பு கலந்தது, அப்புறம் நோய் வர்றதில்லை. இந்த ரெண்டுக்குமே வந்து பெஸ்ட்டான ஒரு வெரைட்டியை இயற்கை இந்த வருஷம் நம்மளுக்கு கொடுத்துருக்குது.
இந்த கன்று தான் மோ மோஸ்ட்லி இருக்குங்க. வேறு எதுவுமே இந்த வருஷம் போட வேண்டாம்னு பார்க்குறேன். இல்லைன்னா இந்த கனகராஜ் அண்ணங்கிட்ட, நம்ம கனகராஜ் அண்ணன் வந்து பழனிங்க, பழனி தும்பலப்பட்டி, அங்கே அவர்கிட்ட ஒரு வெரைட்டி இருக்குது. அவங்க மகாராஷ்டிராலேயே போய் எடுத்துகிட்டு வந்த அந்த ரோஸ் கலர் நாட்டு வெரைட்டி. அதுவும் விதை வந்து லைட்டாக தான் இருக்குது, ரொம்ப ஹார்டாக இருக்காதுங்க, லைட்டாக தான் இருக்குது. அதுவும் இந்த வருஷம் எடுத்து போடுவேன். அது போன வருஷம் போட்ட கண்ணே இருக்குது. அண்ணங்கிட்டே சொல்லியிருக்கிறேன், பழம் வந்தால் கொடுப்பாருங்க, கொடுத்தா எடுத்து போட்டுருவேன். அப்புறம் போட்டு பார்ப்போம் எப்படி முளைக்குதுன்னு. இது வந்து ஆடி மாதம் எல்லாத்துக்கும் செடி கிடைக்கும். அதிக செடி வேணும்னா கீழே வர நம்பருக்கு நீங்கள் அட்வான்ஸ் போட்டு புக் பண்ணிக்கங்க. ஏன்னா வேறு வெரைட்டி அதிகமாக இந்த கடிக்க முடியாத வெரைட்டியெல்லாம் போட வேண்டாம்னு பார்க்குறேன். ஏன்னா மாதுளம்பழம்னால மக்கள் பயந்துட்டாங்க. இது இதில் ஒரு வெள்ளை வெரைட்டி எடுத்து போட்டு கொடுத்தனுங்க, கடிக்கவே முடியாது. மிக்சியில் போட்டு அடித்தா கூட மிக்சியில் கர கர கரன்னு உள்ள சுற்றிட்டு தான் இருக்கும் மொழியே உடையாது. இது அப்படி இல்லைங்க, நல்ல வெரைட்டி, நம்ம ஊருக்கு ஏற்ற வெரைட்டி. செடி வேணுங்கிறவங்க கீழே வர நம்பருக்கு கொஞ்சம் நிறையா செடி வேணுங்கிறவங்க கூப்பிட்டு புக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.